உலக பொதுமறை திருக்குறள் அதிகாரம் இருபத்தி எட்டு கூடா ஒழுக்கம். திருக்குறள் இருநூற்று எழுபத்தொன்று. வஞ்ச மனத்தான் Padirozhukkam பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். விளக்கம்: பாசாங்கு காட்டும் வஞ்ச மனத்தவனுடைய ஒழுக்கத்தைக் கண்டால் மனித உடலின் ஐம்பூதங்களே கூட உள்ளுறு கலகலப்பாய் சிரிக்கும். எடுத்துக்காட்டு: ஒருவர் வெளியே நல்லவனாக நடித்து உள்ளத்தில் தீங்கு நினைத்தால் இயற்கையே அதை இழிவாக எண்ணும். திருக்குறள் இருநூற்று எழுபத்திரண்டு. வானுயர் தோற்றம் எவன் செய்யுந் தன்னெஞ்சத் தானறி குற்றப்படின். விளக்கம்: ஒருவன் தனது நெஞ்சம் தவறானது என்பதை உணர்ந்தவுடன் வானத்தைப் போல உயர்ந்த தோற்றத்தை வைத்திருந்தாலும் அது பயனில்லை. எடுத்துக்காட்டு: உள்ளுக்குள் தவறுடன் வாழும் ஒருவர் வெளியே நற்பெயர் பெற்று இருந்தாலும் அது நிரம்பாத பாத்திரம் போல ஆகும். திருக்குறள் இருநூற்று எழுபத்தி மூன்று. வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின்தோல் போர்துமேன் தற்று. விளக்கம்: தோற்றத்தில் வலிமை மிக்கவனாக இருந்தாலும் உள்ளார்ந்த குணமில்லையென்றால் புலியின் தோலை போர்த்திருக்கிற கோசம் போலாகும். எடுத்துக்காட்டு: பாசாங்கு காட்டும் மனிதன் வீரனாக தோன்றினாலும் உண்மையில் பயங்கரமானது எதுவும் இல்லாதவனாகவே இருக்கிறார். திருக்குறள் இருநூற்று எழுபத்தி நான்கு. தவமறைந்து தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல்சிமிழ் தற்று. விளக்கம்: தவசன் போல் பாசாங்கு காட்டி பின்னால் தீமைகள் செய்வது புதலில் மறைந்து வேட்டையாடும் வேட்டுவனைப் போலாகும். எடுத்துக்காட்டு: சிலர் துறவி போல வாழ்ந்து பின்னால் கெட்ட வேலை செய்வது உண்மையற்ற தவ வாழ்க்கை. திருக்குறள் இருநூற்று எழுபத்தைந்து. பற்றற்றேம் என்பார் Padirozhukkam எற்றெற்றென்றேதம் பலவுந்தரும். விளக்கம்: நாங்கள் பற்றற்றோர் எனச் சொல்லும்போது அவர்கள் உண்மையில் பாசாங்கு கொண்டோர் என்றால் பலவிதமான கேடு ஏற்படும். எடுத்துக்காட்டு: பொய் துறவியாக நடிப்பவர்கள் தங்களால் மட்டுமல்ல பிறருக்கும் தீங்கு விளைவிப்பர். திருக்குறள் இருநூற்று எழுபத்தாறு. நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். விளக்கம்: உள்ளத்தில் ஆசையுடன் வாழும் ஒருவன் துறந்தவனாக நடித்து வஞ்சனையால் வாழ்கிறான் என்றால் அவன் வன்மை மிகுந்தவனாகவும் தூர்வாயானவனாகவும் உள்ளவன். எடுத்துக்காட்டு: வாயில் பக்தி பேசியும் உள்ளத்தில் பண ஆசை நிறைந்தவனைப் போல.
Thirukkural இருநூற்று எழுபத்தி ஏழு. புறங்குன்றி கண்டனையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியாருடைத்து. விளக்கம்: புறத்தில் குறை உள்ளவனாக இருந்தாலும் உள்ளத்தில் பண்பு குறைவில்லாதவனுக்கு பெருமை உண்டு. எடுத்துக்காட்டு, வெளியால் எளிய தோற்றம் கொண்ட ஒரு நல்லவனை உண்மை பார்வையாளர்கள் மதிப்பார்கள். திருக்குறள் இருநூற்று எழுபத்தெட்டு. மனத்தது மாசாக மாண்டார்நீ ராடி மறைந்தொழுகு மாந்தர் பலர். விளக்கம்: உணர்ச்சியில் தீமையுடன் வாழும் பலர் நீரில் தோய்ந்து தூய்மை காட்ட முயல்கிறார்கள். அது வஞ்சனையே ஆகும். எடுத்துக்காட்டு, பொறுக்காமை, கபடமுள்ளவர்கள் தூய்மை என நீராடி நடிப்பது உண்மையல்ல. திருக்குறள் இருநூற்று எழுபத்தொன்பது. கணை கொடியது யாழ்கோடு செவ்விதாங் கணை வினைபடு பாலார் கொளல். விளக்கம்: யாழின் இழைகள் மென்மையானவை. ஆனால் அவற்றைக் கொண்டு அம்பை விட்டால் அது கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுபோல பாசாங்கான நடத்தை தீமையை மறைக்கும். எடுத்துக்காட்டு, நடையால் நன்றாக தோன்றினாலும் உள்ளால் தீமையை புதைக்கும் நபர்கள் மிக ஆபத்தானவர்கள். திருக்குறள் இருநூற்று எண்பது. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்த தொழித்து விடின். விளக்கம்: உலகம் ஒருவரை பழிக்காமல் இருக்க அவரால் எந்தவிதமான பாசாங்கும் இல்லாமல் நடந்து கொள்வது போதுமானது. எடுத்துக்காட்டு, ஒருவர் உண்மையுடன் வாழ்ந்தால் அதிக புகழோ பழியோ நாடத் தேவையில்லை. Please subscribe, like, and comments.